வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோல நாங்கள் பார்க்க போறது நண்டு பிரட்டல் எப்படி செய்யறோன்னு தான் பார்க்க போறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி நாங்கள் செய்ய போறோம்னு தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ. தேவையான பொருட்கள்: நண்டு, கருவேப்பிலை, இஞ்சி, வெள்ளை வெங்காயம், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய், எண்ணெய், கறித்தூள், மஞ்சள் தூள், உப்பு, கடுகு, மிளகு, சீரகம், வெந்தயம். முதல்ல நாங்கள் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நண்டு துப்புரவு செய்து கழுவி எடுத்து வச்சிருக்கிறோம். இப்போ நாங்கள் வந்து இந்த வெள்ளைப்பூடு, வெங்காயம் இதெல்லாம் துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ துப்புரவு செய்து கழுவி எடுத்துட்டு நாங்கள் சின்னனா வெள்ளைப்பூடு, வெங்காயம், இஞ்சி எல்லாம் வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். நாங்கள் இஞ்சியும் வெள்ளைப்பூடையும் இடிச்சு எடுத்துக்கொள்ள போகிறோம். முதல்ல நான் இஞ்சியை தனியாக இடிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். பாருங்க, எங்களுக்கு நெருவலா இடிபட்டு இருக்குது, இந்த அளவு காணும். இனி வந்து நாங்கள் இதை இறக்கி வச்சுட்டு வெள்ளைப்பூடும் மிளகும் சேர்த்து இடிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். பார்த்தீங்கன்னா நான் அரை தேக்கரண்டி அப்படி மிளகு போட்டு மிளகை இடிச்சு எடுத்துக்கொண்டு பாருங்க, மிளகு இடிபட்டுட்டு அதோட வந்து ஒரு கா தேக்கரண்டி எப்படி சின்ன சீரகம் போட்டு இடிச்சு கொள்ளுவோம். சின்ன சீரகம் இடிபட்டு வேலைக்குள்ள நாங்கள் வெள்ளைப்பூடை சேர்த்து இடிச்சு கொள்ளுவோம். எங்களுக்கு மிளகு, வெள்ளைப்பூடு, சின்ன சீரகம்லாம் நல்லா இடிபட்டுட்டு உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க. இப்போ இதை இறக்கி கொள்ளுவோம். இப்போ நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இனி எப்படி அடுப்பில் வச்சு நாங்கள் இந்த நண்டு பிரட்டல் செய்ய போறோம்னு தொடர்ந்து பார்ப்போம். இப்போ சட்டியை அடுப்பில் ஹீட் பண்ண வச்சுக்கொள்ளுவோம். எங்களுக்கு சட்டி வந்து நல்லா ஹீட் ஆகணும்.
இப்போ சட்டி ஹீட் ஆகிட்டது. நான் இப்போ எண்ணெய் விட்டு கொள்ள போகிறேன். பாருங்க, ஒரு அஞ்சாறு மேசக்கரண்டி எப்படி எண்ணெய் விட்டுருக்கிறேன். எண்ணெய் வந்து எங்களுக்கு சூடாகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து எங்களுக்கு நல்லா சூடாகிட்டது. நான் ஒரு அரை தேக்கரண்டி அப்படி கடுகு போட்டுக்கொள்ள போகிறேன். கடுகு பொரிஞ்சு வரைக்கும் சீரகம் போட்டுக்கொள்ள போகிறேன். ஒரு கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கொள்கிறேன். அதே போல் சின்ன சீரகம் ஒரு கொஞ்சம். இப்போ பார்த்தீங்கன்னா சீரகம் எல்லாமே நல்லா பொரிஞ்சு கொண்டு வந்துட்டு இப்படி பொரிஞ்சு வரையக்குள்ள நான் கருவேப்பிலையும் பச்சை மிளகாயும் சேர்த்து கொள்ள போகிறேன். ரெண்டும் பொரிஞ்சு வரையக்குள்ள நான் வெட்டி வச்சிருந்த வெங்காயமும் வெள்ளைப்பூடையும் சேர்த்துக் கொள்கிறேன். பாருங்க, வெள்ளைப்பூடும் வெங்காயமும் வதங்கி கொண்டு வரைக்கும் நான் இடிச்சு வச்சிருந்த இஞ்சியை சேர்த்துக் கொள்ள போறேன். இஞ்சியும் சேர்ந்து இஞ்சியின் பச்சை மணம் போக மட்டும் நாங்கள் நல்லா கிளறி விட்டு கொள்ளணும். பாருங்க, இப்படி இஞ்சி வெள்ளைப்பூடு வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் வதங்கி வரைக்குள்ள நன் நண்டு சேர்த்து கொள்ள போறேன். எங்களுக்கு வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும் என்று இல்லை, நாங்கள் நண்டை போடிக்க அதோட சேர்ந்து வெங்காயம் வதங்கி கொள்ளும். வெங்காயம் சின்னதாக நாங்கள் வெட்டி இருக்கிறபடியா கருகிரும். ஆனபடியா நாங்கள் நண்டை சேர்த்துக் கொள்ளுவோம். பாத்தீங்கன்னா நான் நீலக்கால் நண்டு தான் வேண்டி வச்சிருக்கிறேன். நீங்கள் நண்டு வேண்டைக்குள்ள நண்டு வந்து பேரமா இருக்கிற நண்டா நீங்கள் வேண்டணும். அப்பதான் நண்டுல வந்து தசை இருக்கும். ஆனபடியா நாங்கள் பேரமா இருக்கிற நண்டை பார்த்து வேண்டிக் கொள்ளணும். இப்போ நல்லா இந்த எண்ணெயில எங்களுக்கு இந்த நண்டு பிரலோணும், பிரட்டி விட்டு கொள்ளுவோம். எங்களுக்கு நண்டு வந்து இந்த எண்ணெயில வதங்கி கலர் மாறணும். இந்த பாத்தீங்கன்னா இது நீல கலர்ல இருக்குது. இந்த நீல கலர் வந்து எங்களுக்கு இப்படி ஆரஞ்சு கலருக்கு மாறணும். இந்த பாருங்க, ஒரு பக்கம் வதங்கி கொண்டு வந்துட்டுது. நாங்கள் கிளறி விட்டு நல்லா வதக்கி கொள்ளணும். அது பார்க்கவே தெரியும், அது எண்ணெயில வதங்கப்படாம இருக்கும், கலர் மாறாம. அப்ப நாங்கள் அதை பிரட்டி விட்டு வதங்க விட்டு கொள்ளுவோம்.
பாருங்க, இப்போ எங்களுக்கு நண்டு வதங்கி கொண்டு வந்துட்டு எங்களுக்கு கலர் மாறிட்டு உங்களுக்கு பார்க்கவே தெரியும். இப்படி கலர் மாறி வரைக்குள்ள நாங்கள் மஞ்சள் தூள் சேர்த்துக் கொள்ளுவோம். பாருங்க, நான் காத்தேக்கரண்டி அப்படி மஞ்சள் தூள் சேர்த்துக் கொள்ளுறேன். அதோட கல்லுப்பு சேர்த்துக் கொள்ள போறோம். கல்லுப்பு வந்து நான் தேவையான அளவு நாங்கள் போட்டுக்கொள்ளுவோம். பாருங்க, உங்களோட உப்பின் அளவுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் போட்டுக்கொள்ளணும். இப்போ நாங்கள் இதை கலந்து விட்டுக் கொள்ளுவோம். இப்போ நாங்கள் ஊற வச்சிருந்த புளி இருக்குதானே, இதை கரைச்சி வச்சுக் கொள்ளுவோம். இப்ப பாத்தீங்கன்னா எங்களுக்கு இந்த நண்டு வந்து நல்லா எண்ணெயில வதங்கிட்டு பாருங்க, உங்களுக்கு அடியில போட்டிருந்த வெங்காயம் வெள்ளைப்பூடு எல்லாம் பாருங்க நல்லா கோல்ட் கலர்ல வதங்கி வந்துட்டு இப்படி வதங்கி வரையக்குள்ள நாங்கள் தூள் சேர்த்துக் கொள்ளுவோம். நாங்கள் தேவையான அளவு தூள் சேர்த்துக் கொள்ளுவோம். பாருங்க, ஒன்று ரெண்டு மேசக்கரண்டி தூள் சேர்த்துக் கொள்வோம். தூள் சேர்த்து நாங்கள் இப்போ இதை இந்த எண்ணெயில கிளறி விட்டுக் கொள்ளுவோம். எண்ணெயில தூள் பிரண்டு உங்களுக்கு கலர் மாறணும். நாங்கள் இந்த நேரம் அடுப்பை நல்லா குறைச்சி வச்சு கொள்ளணும். அப்பதான் எங்களுக்கு தூள் வந்து கருகாது. பாருங்க, நல்லா எங்களுக்கு எண்ணெயில பிரட்டி தூள் இந்த கலர் மாறிட்டு இப்படி மாறி வரைக்க நாங்கள் எடுத்து வச்சிருந்த புளிக்கரைசலை விட்டு கொள்ளணும். புளிக்கரைசலோட நாங்கள் கூட கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து கொள்ளுவோம். சேர்த்து நல்லா கிளறி விட்டு கொள்ளுவோம்.
இப்போ நாங்கள் மூடி கொதிக்க விட்டுக் கொள்ளுவோம். பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நல்லா அவிஞ்சு வத்தி ரெடி ஆகி கொண்டு வந்துட்டு கறி. இப்படி விரையக்குள்ள நாங்கள் இடிச்சு வச்சிருந்த நாங்கள்லாம் இஞ்சியும் வெள்ளைப்பூடு சீரகம் எல்லாம் இந்த கலவையை இதுக்காக கலந்து கொள்ளுவோம். கலந்து நல்லா கிளறி அடுப்பை நல்லா லோவில் வச்சு மூடிக்கொள்ளுவோம். அப்போ எங்களுக்கு இந்த நண்டு கறி ரெடி ஆகிரும். நல்ல பிரட்டலாக வெறும் உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க, குழம்பு கொஞ்சமாக இருக்குது. இப்போ இந்த வெள்ளைப்பூடு சீரகம் மிளகு எல்லாம் இந்த எண்ணெயில் ஒருக்கா கொதிக்கணும் இந்த குழம்புல. அப்படியே நாங்கள் இப்படி மூடி நல்லா லோ ஹீட்டில் வச்சு வழங்க விட்டுக் கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நல்லா ரெடி ஆகிட்டது. இனி நாங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணி வேறு பாத்திரத்துக்கு மாற்றி கொள்ளுவோம். சிவப்பு பச்சரிசி இருக்கு. இப்போ இதை நான் நல்லா ரெண்டு மூணு தண்ணியில் கழுவி எடுத்து சோறு காய்ச்சி எடுத்துக்கொள்ளுவோம். நாங்கள் நல்லா பிணைஞ்சு கழுவி எடுத்துக்கொள்ளணும். இந்த அரிசியை எடுத்து போட்டு எங்களுக்கு முதலாவது ரேகை இருக்குத்தானே, அதுல இருந்து ஒரு கொஞ்சம் மேலே நாங்கள் அளவா தண்ணி எடுத்து அடுப்புல வச்சு அவிய வைக்கணும். இந்த தண்ணியிலேயே எங்களுக்கு அவிஞ்சு சோறு ரெடியா வரும். இப்ப பாருங்க, உங்களுக்கு பாத்தீங்கன்னா தெரியும் இந்த தண்ணி வச்ச மட்டம் உங்களுக்கு ப்ரௌன் கலர்ல தெரியுது. இப்ப எங்களுக்கு அப்படியே சோறு அவிஞ்சு அப்படியே கீழே மட்டம் வந்து சோறு வந்து குழையாம அப்படியே முழுசா இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா நாங்கள் சமைச்ச எடுத்த நண்டு பிரட்டல் கறியும் சிவப்பு பச்சை அரிசி சோறும் தக்காளி பழ சம்பல் முட்டையும் இருக்குது. இது ஒரு மதிய சாப்பாடா நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். சோறு வந்து இந்த நண்டு பிரட்டலுக்கு பச்சரிசி சோறு மிகவும் சுவையா இருக்கும்.
நாங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டுல எப்பவும் பச்சை காய்கறியை சேர்த்து கொள்றது எங்கள் உடல் ஆரோக்கியத்துக்கு மிகவும் நல்லது. அந்த வகையில பார்த்தீங்கன்னா நான் பச்சையா தக்காளி பழ சம்பல் செய்திருக்கிறேன். இந்த தக்காளி பழ சம்பல், நண்டு பிரட்டல், சிவப்பு பச்சரிசிக்கு நண்டு பிரட்டல் கறியும் சிவப்பு பச்சரிசியும் இருந்தாலே எங்களுக்கு வேற பால் கறி ஒன்றுமே தேவையில்லை, மிகவும் சுவையா இருக்கும். அதோட நான் வந்து பச்சை காய்கறியில தக்காளி பழம், வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து ஒரு தக்காளி பழ சம்பல் செய்திருக்கிறேன். அதோட ஒரு முட்டையும் சேர்த்துக்கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.